போக்குவரத்து நிறுவனங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளதால் சென்னை மாநகரின் தொழில்துறை முகமாக திகழ்கிறது. மேலும் அடர்த்தியான மக்கள் தொகையும் கொண்டுள்ளது. வடசென்னையின் முதன்மை பகுதியாக உள்ள திருவொற்றியூரில் வடிவுடை அம்மன் உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. ஞான சக்தியின் வடிவமாக இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள வடிவுடை அம்மன் தனது பக்தர்கள் இவ்வுலகில் ஞானமும் அதிக அறிவுடையவர்களாகவும் திகழ அருள் புரிகிறார். மேலும் நாள்தோறும் உச்சிக்காலை பூஜையின் போது சிவப்பு நிற சேலை உடுத்தி பலாப்பழத்தை அம்மனுக்கு படைக்க பக்தர்கள் வேண்டுவன அனைத்தும் நிறைவேற அருள் புரிகிறார். பூலோகத்தில் முதன்முறையாக இத்திருக்கோயில் நிர்மாணிக்கப்பட்டதாக கருதப்படுவதால் இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமான் ஆதிபுரீஸ்வரர் சிவபெருமானின் முதல் வடிவம் என அழைக்கப்படுகிறார். தோற்றத்தில் மூலவர் திருவாரூர் தியாகேசரை ஒத்திருப்பதால் தியாகராஜ சுவாமி என அழைக்கப்படுகிறார். திருக்கோயில் அதன் பழமைத் தன்மை மாறாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆலயத்திற்குள் நுழையும் போதே தெய்வீகமயமான அமைதியான சூழல் நம்மை வரவேற்பதை உணர முடிகிறது. மேலும் மணற்பரப்பிலேயே நடந்து செல்லும்படி கோயில் பிரகார நடைபாதை அமைந்திருப்பது சென்னை போன்ற ஒரு மாநகரில் கிடைத்தற்கரிய வாய்ப்பாகும். மணலிலேயே நடந்து செல்வது நமது கால்களுக்கு இதமாகவும் பதமாகவும் உள்ளது. அதை அனுபவித்துக் கொண்டே விநாயகர் சன்னதியை அடையலாம். ஆனைமுக கடவுளை தரிசித்து அம்மனுக்கு சார்த்த மாலை மற்றும் ரூ இருபத்தைந்துக்கு சிறப்பு தரிசன நுழைவுச்சீட்டு வாங்கிக் கொண்டு பக்தர்களுக்கு நின்றபடியே அருள் புரியும் பெயருக்கேற்றபடி கருணை ததும்பும் விழிகளுடன் அழகான தோற்றமும் உடைய வடிவுடை அம்மனை மிக அருகாமையிலிருந்து நமது கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய தரிசனம் செய்யலாம். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வதும் சிறப்பானது. அங்கிருந்து சில அடிகள் நடந்து செல்ல தியாகராஜ சுவாமிகளையும் தரிசனம் செய்யலாம். பிரசாதமாக கிடைத்த விபூதியை நமது முன் நெற்றியில் பூசிக்கொண்டே ஆதிபுரீஸ்வரர் சிவபெருமானின் முதல் வடிவம் சன்னதியை அடையலாம். இவரை காரணி பவர்ட் பை டப்பர்ஸ். கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் நமக்கு பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான இருபத்தேழு லிங்கங்கள் அமைந்துள்ளன. பக்தர்கள் அவரவர் நட்சத்திரங்களுக்கான லிங்கங்களை வணங்குகின்றனர். மேலும் வெளிப்பிரகாரத்தில் வளர்காளி, திறந்த வெளி ஆகாசலிங்கம், அண்ணாமலையார், நாகலிங்கம், பால சிவன், காளஹஸ்தீஸ்வரர், பைரவர் மற்றும் சுப்பிரமணியர் ஆகியோர் தனிச்சன்னதியில் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். தெப்பக்குளத்தை ஒட்டி கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியும் தல விருட்சமான மகிழம்பூ மரமும் அமைந்துள்ளது. இம்மரத்தினடியில்தான் நால்வரில் ஒருவரான சுந்தரர்க்கும் சங்கிலியாருக்கும் சிவபெருமானால் திருமணம் செய்து வைக்கப்பட்டது.
இத்திருக்கோயிலில் இவ்வைபவமானது ஒவ்வொரு வருடமும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது.